மகாளய அமாவாசை, அமாவாசையின் சிறப்பு என்ன, அதுவும் பர்டிகுலரா இந்த மகாளய பட்சத்துல வரக்கூடிய இந்த அமாவாசையோட சிறப்பு, அன்றைய தினம் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறீங்க.
அமாவாசைன்றது மூதாதையருக்கு தர்ப்பணம், திதிகள் கொடுக்கறது, தான தர்மங்கள் பண்ணக்கூடியது. இது இப்போ வந்தது கிடையாது. முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்மங்கள்லையும் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்க யுகங்களா எடுத்தாலும் சரி இருக்கு. இப்ப இந்த யுகத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்றோம், இதுவானா கூட அந்த மற்ற வேர்களால அந்த மரம் தழைச்சி இருக்கும். எத்தனை வருடங்களானாலும் தழைச்சி இருக்கும், பெருசாவே ஆயிடும், ஒரு பெரிய தோப்பு மாதிரி.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசன் ஆண்டியையும் அரசனாக்கும் அரச மர வழிபாடு நம்ம ஒரு இதுதான். ஸோ இது வந்து சத்தியமான உண்மை. இதை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது 18 வாட்டி சுத்தியாச்சு.
ம் ம் ம்.
சுத்தி முடிச்சோன்னா கீழே எல்லாம் வந்து கொண்டு மரத்தை ஹக் பண்ணிக்கணும்.
ஓ, ஆனா பெரிய மரமா இருக்குமே அது ஆக்சுவலா முடிஞ்ச வரைக்கும்.
நம்மளோட பரவாயில்ல, ஏதோ ஒரு மரம், அந்த ஆல மரமோ அரச மரமோ இருக்கிற மாதிரி நம்ம இப்படி பிடிச்ச மாதிரி நம்ம கஷ்டத்தை அதுகிட்ட சொல்லணும்.
ம். இந்த அமாவாசை நிச்சயமா உங்களுக்கு ஒரு சிறப்பான அமாவாசையா தான் இருக்கும். என்னன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான, ரொம்ப சிறப்பான பட் வலிமையான பரிகாரமா இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பதிவு வந்து நாங்க ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தோம். வரக்கூடிய மகாளய அமாவாசை, அமாவாசையின் சிறப்பு என்ன, அதுவும் பர்டிகுலரா இந்த மகாளய பட்சத்துல வரக்கூடிய இந்த அமாவாசையோட சிறப்பு, அன்றைய தினம் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி போட்ட பதிவையும் போய் பாருங்க. அதுலயும் நல்ல ஒரு அழகான இன்ஃபர்மேஷன் வந்து சாய் பாலாஜி அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பதிவையும் முழுசா பாருங்க. மகாளய அமாவாசையின் சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அமாவாசையை நீங்க கொண்டாடுங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, இந்த மகாளய அமாவாசையோட சிறப்பு என்ன, பர்டிகுலரா இந்த ஒரு விஷயத்தை இன்றைய தினத்துல செய்யணும் அப்படின்னா எந்த விஷயத்தை நீங்க மக்களுக்காக சொல்லுவீங்க?
ஸோ எப்போ கேள்வி கேட்டாலும் குரு வணக்கத்தை பார்த்து தான் பதில்.
குரு வணக்கம்.
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, ஸோ குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. இப்போ குருவோட அனுகிரகத்தினால அம்பாள் உணர்த்தினதை நான் உங்களுக்கு சொல்றேன் குரு வழியில.
ஸோ அமாவாசை அப்படின்னா இறந்தவங்களுக்கு, அதாவது மூதாதையருக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கறது. இது வந்து இப்பத்துல இருந்து இருக்கான்னா நம்மளோட நமக்கு முற்பிறவிலேயே இருந்து இருக்கு. அமாவாசைன்றது மூதாதையருக்கு தர்ப்பணம் திதிகள் கொடுக்கறது, தான தர்மங்கள் பண்ணக்கூடியது. இது இப்போ வந்தது கிடையாது. முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்மங்கள்லையும் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்க யுகங்களா எடுத்தாலும் சரி இருக்கு. இப்போ இந்த யுகத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்றோம்னா உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்து தர்ப்பணம் கொடுக்குறாரு. அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பலியே மாறுது.
ம் ம் ஆமா ஆமா கரெக்ட்.
ஸோ இன்னைக்கு அமாவாசை இல்லையா, நாளைக்கு தானே அமாவாசை, ஏன் கிருஷ்ணன் போய் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு? இல்ல இல்ல நம்ம கன்ஃபியூஸ் ஆகி எல்லாரும் கொடுக்குறாங்க, வா நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு. அந்த காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி தர்ப்பணம் கொடுப்பாங்க.
ம்
காலையில எழுந்திரிச்சோடனே அந்த தர்ப்பணம் கொடுப்பாங்க, சந்தியாவந்தனம் பண்றது. இது வந்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா, ஆனா அது அப்படி கிடையாது. ஸோ ஒரு ஜீவராசியா ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா அந்த மனுஷன் காலையில எழுந்து தன்னோட முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் பண்றது, அக்னியம் பண்றது, இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அவங்கவுங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிடுச்சு. இவங்களுக்கு அது ப்ரொஃபஷனல் ஆகிப்போச்சு. ஸோ இதை ஃபாலோ பண்ணணுன்ற ப்ரொஃபஷனல் ஆகிப்போச்சு.
ம் ம்
அவங்களுக்கு பூநூல் போட்டு அவங்க இப்போ பூநூல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சாரிகளையும் பூநூல் போகிறாங்க, சில எல்லாருமே பூநூல் போட்டிருக்காங்க.
ம் ம்
ஸோ அதுக்கும் இதுக்கும் நம்ம கம்பேரிசன் வேண்டாம். ஸோ நம்ம இறைவனை ஆத்மாத்மா வணங்கணும். நம்ம என்ன பண்ணோம்னா வருஷம் ஃபுல்லாக கொடுக்கறது போய் ஒரு முக்கியமான அமாவாசை 96 தடவை ஆச்சு. அப்புறம் முக்கியமான 12 அமாவாசையாமாச்சு.
12
அந்த 12 அமாவாசையும் ஃபில்டர் பண்ணி 4 அமாவாசை, 3 அமாவாசை, 2 அமாவாசைன்னு ஒரு அமாவாசையை கொண்டு வந்தாங்க.
சுருங்கி.
அந்த ஒரு அமாவாசைன்றது நிறைய பேர் தவிர்க்க முடியாத அமாவாசை இந்த மாலை அமாவாசை வந்து சொல்லிடுவாங்க.
ம் ம்
ஸோ இந்த ஏன் இதுல அப்படின்னோம்னா உலகத்துல இருக்க மொத்த இதுவுமே இதுல கவாட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகமா அவங்க வச்சுட்டாங்க உள்ள.
ம் மாலை.
ஆடிக்கு அப்புறம் மாலை அமாவாசை அப்படின்ற மாதிரி. அந்த அமாவாசையில நான் 15 நாட்கள் இப்ப நம்ம அம்பாலோட அனுகிரகத்தினாலையும் நம்மளோட SRISHTI OLI சொந்தங்களோட ஆதரவுனாலையும் தொடர்ந்து நம்ம சாப்பாடு, அதுக்கப்புறம் தண்ணீர் தானம், வஸ்திர தானம், இந்த மாதிரி நிறைய தானங்கள் பண்றோம்.
ஆமா, அன்னதானம் வந்து
அதையும் நம்ம வீடியோ எடுத்து போட்டோம். எதற்கு இந்த வீடியோ, ஏன் பப்ளிசிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பண்றதை பார்த்து நீங்களும் பண்ணணும், நீங்களும் இன்ஸ்பயர் ஆகணும். எப்படி ஒரு ரோல் மாடல் இப்போ வந்து நம்ம ஆகிறோம். இப்போ அந்த அவர் நடிச்சாரு, அவரை மாதிரியே நம்மளும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அவர் இது சொன்னாரு. ஸோ ஏதோ ஒரு விஷயம், ஸோ ஒரு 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 சிலருக்கு அந்த பொறி தட்டி நீங்களும் இந்த மாதிரி தான தர்மங்கள் அடுத்த வருஷம் நீங்களும் பண்ணீங்கன்னா எனக்கு சந்தோஷம். இல்லை உங்க வாழ்க்கையில மாசத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு இல்லாதப்பட்ட ஏழைக்கு உணவு அளிக்கப்படுது, அதுக்கு வந்து இந்த SRISHTI OLI தான் காரணம். அந்த வீடியோ பார்த்ததுனால இன்ஸ்பயர் ஆனேன், இல்லை இந்த பையன் சொன்னதுனால இன்ஸ்பயர் ஆனேன், இல்லை இந்த அக்கா சொன்னதுனால இன்ஸ்பயர் ஆனேன், இல்லை இந்த குருமார்கள் கொடுக்கறத பார்த்து எனக்கு சந்தோஷம் இருக்கு, அப்படி ஆகணுன்றதுக்கு தான் அந்த வீடியோ எடுத்து. இது வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடையாது, நீங்களும் கொடுக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான். அதே போல இந்த அமாவாசையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் தர்ப்பணம் கொடுக்க போகணும் அப்படின்னு ஸோ நான் அங்க சில பேர் காலையில எனக்கு வேலைக்கு போனவங்க, நான் என்னங்க பண்றது, அங்க இருக்கிற நான் என் கண்ணால பார்த்தது அந்த மஞ்சளையும் அக்ஷதையும் வச்சு விடுங்க, நான் வீட்டுக்கு போறேன், இது பார்த்துட்டேன் தர்ப்பணம் கொடுத்துட்டேன்னு நினைச்சிருவாங்க. இப்போ வீட்டுல வந்து நம்பிக்கையோட அனுப்புறாங்க, நம்ம வீட்டுல பண்ணிட்டு வராங்க, சிராத்தம் பண்ணிட்டு வராங்க, இதனால நம்ம முன்னோர்களுக்கு அந்த உணவு வச்சு என்னதான் வீட்டுல வடை பாயாசத்தோட சமைச்சு காக்காக்கு வச்சாலும் அந்த எள்ளு தண்ணி இறக்கிறது தான் அவங்களோட இது.
போய் பண்ணிட்டு வரணும்.
ஸோ இதை பார்த்து நான் வேதனை ஆகி குரு கிட்ட கேட்கும் பொழுது தான் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்ரு தீபம்னு வந்துச்சு. ஏன்னா வீட்டுல இருக்க பெண்களாவது பக்தி சிரத்தையா பண்ணுவாங்க, ஆண்கள் அங்க போயிட்டு பண்ணலன்னா கூட வீட்டுல இருக்க பெண்களாவது விளக்கேத்தி அந்த அவங்களுக்கு உரிய நெய்வேத்தியம் பண்ணி வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு தூவி தொன்னையில காக்காக்கு தண்ணியோட வைப்பாங்க அப்படின்னு நம்ம பண்ணோம்.
ம் ம்
ஸோ இதையும் மீறி இன்னொரு இது வந்து இந்த மாலை அமாவாசையில நம்ம பண்ணணும் அப்படின்னம்னா கொடை தானம் பண்ணலாம். கருப்பு கொடை தானம், செருப்பு கருப்பு செருப்பு தானம் பண்ணலாம். பானகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மோர் சொல்லுவாங்க, அதாவது மோர் தானம் பண்றது.
மோர்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொடை கொடுக்க முடியாது தொப்பியாவது தானம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம், ஆணுக்கு பெண்ணுக்கு ஒரு நபருக்காவது 11 பேருக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியல ஒரு நபருக்கு வேஷ்டி துண்டு சேலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் வீட்டு வச்சு கொடுக்கறது, மாங்கல்யம் வளையல் இந்த மாதிரி செட்டு வச்சு கொடுக்கறது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு யாராவது இல்லாதப்பட்ட ஏழையா பார்த்து கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து தட்சணை ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழத்துல ஒரு 101 ரூபாய் தட்சணை வச்சு கொடுக்கறது.
கொடுத்து அனுப்புறது.
இந்த மாதிரி பண்ணலாம். இதெல்லாமே பண்ண முடியாதுங்க எனக்கு, ஆனா எல்லா பலனும் வேணும், நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனா எல்லா பலனும் வேணும் அப்படின்னம்னா ஆலமரம் அரச மரம் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகணும்.
ம் ம்
அது கோவிலா இல்லைனா கூட பிரச்சனை இல்லை, கோவிலுக்கு தான் போகணும்னு இல்லை, நான் கோயிலுக்கு கூட போக மாட்டேங்க, சாமியெல்லாம் கொண்டு மாட்டேங்க அப்படின்னு நினைக்கிற நபருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஆலமரம் அரச மரம் ஒன்னா இருக்கிற இடத்துக்கு போய் ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்து மனசார ஓம் பித்ரு தேவாய நம அப்படின்னு சொல்லி வேண்டி அந்த தண்ணீரை அந்த இதுவை பார்த்து அப்படியே சுத்தி ஊத்திட்டு வர்றோம் ஒரு ரவுண்டு.
ஓகே. அந்த மரத்தை சுத்தி.
முதல் ரவுண்ட், ஆமா, ஒரு ரவுண்டு மரத்தை சுத்தி ஒரு ரவுண்டு. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு 3 ரவுண்டுக்கு தண்ணி ஊற்றலாம், இல்லை ஒரு ரவுண்டுக்கு தண்ணி ஊற்றலாம். மொத்தம் 18 தடவை சுத்தணும்
ஓ! தண்ணி வந்து 1 இல்ல 3 தடவை விட்டுறணும்.
ஓட்டணும்.
18 தடவை நம்ம சுத்தி வரணும்.
ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னு சொல்லணும்னா குளத்துல போய் நல்லா குளிஞ்சிட்டு குளிச்சு முடிச்சு ஈரத்தோட குடத்தை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை ஊற்றணும்.
முழுங்கி. ம்.
ஒரு ஒரு வாட்டியும் போயிட்டு வரணும். நம்ம ஆளுங்க அந்த பண்ண மாட்டாங்க.
ம். பண்ண மாட்டாங்க.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால ஒரு வெயிட்டை தூக்க முடியல, தூக்குனா அங்கே பிடிச்சிக்கிச்சு இங்கே பிடிச்சிச்சு. இவர் சொன்னார், நான் இவர் பேச்சை கட்டு 18 தடவை தூக்கிட்டு வந்தேன், எனக்கு உடம்பே போச்சு, நான் பாட்டு நல்லா தான் இருந்தேன்.
முதுகு பிடிச்சிருச்சு.
அதனால தான் ஒரு சின்ன சொம்பா எடுத்துக்கிடுங்க, எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஒரு குழந்தை கூட இது பண்ண முடியும்.
பண்ணும், பண்ணும்.
ஸோ அதனால இந்த தண்ணி நிரப்பி ஒரு முறையோ இல்லை 18 முறையோ பொறுமையாக அதுக்கு வந்து ஊற்றிக்கிட்டே வந்துட்டு அதுக்கு அடுத்தது அந்த இடத்துல நம்ம வந்து ஓம் பித்ரு தேவாய நம அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேண்டணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பூலோகத்துல வந்து ஆலமரம், அந்த ஆலமரம் வந்து உங்களுக்கு வந்து விழுதுகள் விழும்.
ம்.
ஸோ அந்த விழுதுகள் வந்து பார்த்தீங்கன்னா தாய் மரம் எதுனே தெரியாத அளவுக்கு மற்ற விழுதுகள் பெருசாயிடும்.
பெருசாயிடும். ஆமா.
ஸோ நம்ம வாழுங்காலத்துல நம்ம சங்கதிகளை வளர்த்துறோம். அந்த சங்கதிகள் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக அந்த பிஸ்னஸ் பண்றாங்க, தலைமுறை தலைமுறையாக அவங்க தொண்டுகள் செய்வாங்க, தலைமுறை தலைமுறை.
ஆமா, ஆமா.
இப்போ நான் விட்டுட்டு போனது என்னோட ஃபேமிலி அடுத்த ஜென்ரேஷன் எடுக்கணும், அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லை, நான் வாழாத வாழ்க்கை என் தலைமுறை வாழுது, அது அப்படியே மேல மேல வாழ்ந்துட்டே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு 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 உடலை எடுக்கிறோம், அந்த உடல்ல நம்ம வந்து இந்த பிரிவில் இப்படி இருக்கும், அடுத்த உடலை எடுக்கும் பொழுது நம்ம அப்படி இருப்போமா நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஸோ ஆலமரத்தோட தன்மை அது விழுதுகளை வேல் ஊர்னிட்டே போறதுனால தாய் மரம் இதுவானா கூட அந்த மற்ற வேர்களால அந்த மரம் தழைச்சி இருக்கும்.
உண்ம.
எத்தனை வருடங்களானாலும் தழைச்சி பெருசாவே ஆயிடும், ஒரு பெரிய தோப்பு மாதிரி ஆயிடும்.
ம், ம். ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசன், ஆண்டியையும் அரசனாக்கும் அரச மர வழிபாடுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமா.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல குளத்தங்கரையாண்ட இந்த மாதிரி மரங்கள் இருக்கும். அவங்க போயிட்டு ஒரு விநாயகர் ஒன்று வச்சிருப்பாங்க, விநாயகருக்காகவே ஒத்துவாங்க.
விநாயகரை சுத்துற, ஆமா.
ஸோ இதை சுத்துறதுனால சங்கதி விருத்தி ஆகும், தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.
ம்.
அந்த காலத்துல இந்த கயிறு மாதிரி வச்சு சுத்துவாங்க, சுத்திக்கிட்டு பண்ணுவாங்க, தண்ணி ஊத்துவாங்க. அதெல்லாம் போயிடுச்சு. இப்ப மரங்களே காணும்.
காணும்.
நம்ம இந்த வகையிலேயாவது மரங்களை காப்போம் அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ இது வந்து சத்தியமான உண்மை. இதை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது 18 வாட்டி சுத்தியாச்சு.
ம்.
சுத்தி முடிச்சோன்னா கீழே எல்லாம் வந்து கொண்டு மரத்தை ஹக் பண்ணிக்கணும்.
ம், ம். ஓ! ஆனா பெரிய மரமா இருக்குமே அது ஆக்சுவலா.
நம்மளோட பரவாயில்ல, ஏதோ ஒரு மரம், அந்த ஆல மரமும் அரச மரமும் இருக்கிற மாதிரி நம்ம இப்படி பிடிச்ச மாதிரி நம்ம கஷ்டத்தை அதுகிட்ட சொல்லணும்.
முடிஞ்ச வரைக்கும். ம்ஹ்ம். Okay, okay. மரத்துக்கிட்ட
வாழங்காலத்துல தான் உங்களுக்கு என்னால எதுவும் பண்ண முடியல, உங்க மனசை வேதனைப்படுத்திருப்பேன், கஷ்டப்படுத்திருப்பேன், தெரிஞ்சோ தெரியாமலும் பண்ணிருக்கலாம்.
செஞ்சோம். ம். ஓகே, ஓகே.
இப்ப நான் வந்து தெரிஞ்சு பண்ணதை சொல்லலை, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க வாழங்காலத்துல உங்களுக்கு எதுவுமே எங்களால பண்ண முடியாம போனதுனால இப்ப கூட பாருங்க, தர்ப்பணம் கூட கொடுக்காம நான் இதை வந்து பண்றேன்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் மன்னிச்சு உங்களோட தலைமுறையை நீங்க நல்ல விதமா கொண்டு போங்கன்னு சொல்லி ஹக் பண்ணி அவங்களோட இது கொடுக்கும்போது அதுல இருக்கிற பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படியே நம்ம உடம்புல அப்சர்வ் பண்ணிப்போம்.
ம், ம்.
ஸோ அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள், இப்போ சில பேருக்கு அந்த சங்கதிகள் இல்லாமல் இருக்கும், சில பேருக்கு சாபத்தினால கல்யாணம் தள்ளி போகும், சில பேருக்கு நிறைய விஷயங்கள் தள்ளி போகும், வீடு கட்ட முடியாது, நிக்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஒரே ஒரு பரிகாரத்து மூலியமா அந்த ஒரே ஒரு நாள் எப்போ ஆனாலும் பண்ணிக்கலாம், 6 மணிக்குள்ள.
ம், ம். Okay, okay.
So ஆமா, ஹக் பண்ணி நல்லா வேண்டிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா 18 முறை சுத்தி தண்ணி ஊற்றி பண்ணிட்டாங்கன்னா அது எல்லாம் முடிஞ்சிருச்சு.
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்கு. ஓகே. ம். Super, super, super. இந்த அமாவாசை நிச்சயமா உங்களுக்கு ஒரு சிறப்பான அமாவாசையா தான் இருக்கும். என்னன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான, ரொம்ப சிறப்பான பட் வலிமையான பரிகாரமா இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது ஆலமரமும் அரச மரமும் பின்னி இணைஞ்சிருக்க மாதிரியான ஒரே ஒரு மரத்தை மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அன்றைய தினத்துல நீங்க வழி வந்து தேடிடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயமா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு பயனுள்ளதா போய் சேரட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.